Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் senthilnathan. இந்த வார சண்டே ஸ்டடி டிப்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு twelfth standard முடித்த ஸ்டூடெண்ட் யூஸ்வலாக அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதற்கும் அவங்க கல்லூரி படிப்புக்கோ இல்லை அவங்க போக போகிற ஜாபுக்கோ இல்லை அவங்க ஏர்ன் பண்ண போகிற மணிக்கோ டைரெக்டாக எந்த ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் twelfthல நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் மார்க் வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு தோணும். அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கியிருக்க ஸ்டூடெண்ட்டு கூட அந்த ஒரு மார்க்கை எப்படி விட்டோம், அதை வாங்கியிருந்தால் six hundred out of six hundred எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைப்பாரு. அதே ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி தொண்ணூற்றேழு மார்க் வாங்கியிருந்தா கூட அந்த ரெண்டு மார்க் விட்டுட்டோமே அந்த ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். ஏன் இப்போ கூட தான் விஜய் வந்து அவார்ட்ஸ் கொடுத்தாரு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் டாப் ஸ்கோர் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்போ அதை விட கம்மி மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும், சே நம்ம இந்த மார்க் வாங்கியிருந்தா நம்மளும் போய் அந்த ஸ்டேஜில் ஒரு பாராட்டு விழாவில் நம்ம பங்கேற்றிருப்போம், நம்ம அம்மா அப்பாவுக்கு பெருமை கிடச்சிருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அதில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினவங்க, செகண்ட் மார்க் வாங்கினவங்க, தேர்ட் மார்க் வாங்கினவங்கன்னு பார்க்கும்போது தேர்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு செகண்ட் மார்க் வாங்கினவங்களை பார்த்து ஏக்கமாக இருக்கும், செகண்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு ஃபஸ்ட் மார்க் வாங்கினவங்களை பார்த்து ஏக்கமாக இருக்கும், ஃபஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கியிருந்தா ஸ்டேட் லெவலில் வந்திருக்கலாமே, இப்படியெல்லாம் ஒரு மனசில் குறைகள் இருக்க தான் செய்யும். அட அதெல்லாம் விடுங்க சார், நான் ரொம்ப மார்க் கம்மியாக வாங்கியிருக்கிறேன், இதுக்கு என்ன சொல்கிறீங்க, ஒரு நல்ல கோர்ஸ் நல்ல காலேஜில் கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருப்போம். இந்த இடத்துல மூணு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, உங்கள் twelfth standard மார்க்குக்கும் நீங்கள் காலேஜில் போய் படிக்க போகிறீங்க இல்லையா, அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. காரணம் என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸ் கேட்குற கேள்வி, டுவெல்த்துலேயே இவ்வளோ மார்க் தான் வாங்கியிருக்கான், இவங்களால இன்ஜினியரிங் படிக்க முடியுமா, எம்பிபிஎஸ் படிச்சுட முடியுமா? ஏன்னா டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்ஸ் நீங்கள் என்ன குரூப் எடுத்தீங்களோ இந்த சப்ஜெக்ட்லேயே இவ்வளோ மார்க் தான் வாங்குறாங்கன்னா இதை விட பெரிய படிப்பில் எப்படி மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லா பேரண்ட்ஸ் மனசுலையும் இருக்க தான் செய்யுது. இந்த கேள்வி கேட்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு விஷயம் டுவெல்த்து மார்க்குக்கும் காலேஜ் மார்க்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. செகண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட கல்லூரி படிப்புக்கும் நீங்கள் போக போகிற ஜாபுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையவே கிடையாது. நிறைய உண்மை சம்பவங்களை உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மூணாவது, நீங்கள் இருக்கக்கூடிய ஜாபுக்கும் நீங்கள் போக போகிற ஜாபுக்கும் இல்லை உங்களோட ஏர்னிங்க்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட twelfth standard மார்க்குக்கும் காலேஜ் ஸ்டடீஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து twelfth படிக்கும்போது ஆயிரத்தி இரநூறு மார்க் அப்போ இருந்துச்சு. நான் எழுநூற்றி நாற்பது மார்க் தான் எடுத்தேன். இப்போ அறநூறு மார்க் இருக்குது, முந்நூற்றி எழுபது எடுத்ததுக்கு equal. But B S C, M S C, B Ed, எம்எட்னு நான் படித்த எல்லா கல்லூரிகள்லையுமே டாப் ஸ்கோர் வாங்கினேன். எம்எஸ்சியில் கோல்டு மெடல் வாங்கினேங்க. இங்கே என்னோட பெருமையை பீத்திக்கிறதுக்காக நான் சொல்லலை. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம டுவெல்த்தில் மார்க் குறைஞ்சா கூட காலேஜில் அவுட் பர்ஃபார்மராக நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொல்கிறேன். சரி, கல்லூரி படிப்புக்கும் ஜாபுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது அப்படிங்கிறதுக்கு என்னையே இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் பிஎஸ்சியில் செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வாங்கினேன், one of the top score in my university.
அதே என் கூட படித்த இன்னொரு என்னோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு அரியர் வச்சார். எப்போ? ஃபைனல் செமஸ்டரில். ஸோ ஃபைனல் செமஸ்டரில் நான் டாப் ஸ்கோரராக நான் வெளியே வரேன் செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜோட. என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பதிமூணு அரியர் வச்சுட்டு வெளியே வராரு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பிஎட் போய் ஜாயின் பண்ணிடுறேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரியரை அடுத்த ஆறு மாதத்தில் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்லாம் வரும் இல்லையா, அதை கிளியர் பண்ணுறாரு. பதிமூணு பேப்பரை கிளியர் பண்ணிவிட்டு எங்கேயுமே அவர் கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணல. ஜஸ்ட் அவர் வந்து குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாரு. குரூப் டூ பாஸ் பண்ணி அந்த டெபுட்டி தாசில்தார் போஸ்டிங் இருக்கும் இல்லையா, அதில் அவரோட இருபத்தி ஓராவது வயசுலேயே கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கிட்டார். இன்றைக்கி அவரோட பொருளாதார நிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நான் யூஜியில் ஃபஸ்ட் மார்க் யூனிவர்சிட்டி லெவலில், பிஜியில் கோல்டு மெடலிஸ்ட்டு, பிஎட் எம்எட்ல டாப் ஸ்கோரர். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் அல்லது என்னோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அட்டைன் பண்ணுறதுக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆணுச்சு. பதிமூணு அரியரோட பிஎஸ்சியை முடிச்சுட்டு வெளியே வந்தவர் இருபத்தோரு வயசில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அட்டைன் பண்ணிட்டாரு. கோல்டு மெடல் எம்எஸ்சியில் வாங்கி பிஎஸ்சி பிஎட் எம்எட்ல டாப் ஸ்கோரராக இருந்தும் கூட ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அட்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆணுச்சு. So that that is the difference. உங்கள் காலேஜோட பர்ஃபார்மன்ஸ்க்கும் நீங்கள் போக போகிற ஜாபுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஏன்னா எந்த ஜாபுக்கு நீங்கள் போனாலும் காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலியமாக தான் போக போகிறீங்க. அதனால் அந்த எக்ஸாமும் நீங்கள் காலேஜில் படிக்கிற படிப்பும் சேம் கிடையாது. இதுக்கு ப்ரிப்பரேஷன் மெத்தட் வேறு, அதே உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் மெத்தட் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அதை ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஓகே, இப்போ ஜாபுக்கு வந்தாச்சு. நீங்கள் இருக்கக்கூடிய ஜாபில் ஏர்ன் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் எம்எஸ்சி எம்எட் தான், இன்னொரு சாரும் எம்எஸ்சி எம்எட் தான். அவர் தமிழ்நாட்டில் one of the best coaching இன்ஸ்டிடியூட்டில் அவர் கோச்சாக இருக்கிறாரு, நீட் கோச்சாக இருக்கிறாரு. நான் ஒரு டீச்சராக இருக்கேன். அவரோட ஏர்னிங் மந்த்லி எவ்வளோ தெரியுங்களா? த்ரீ லேக்ஸ். அவரோட ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட monthly income, monthly salary three lakhs. அது இல்லாமல் ப்ரைவேட்டாக டியூஷன் ஈவினிங்லேயும் மார்னிங்லேயும் எடுக்கிறதுனால மந்த்லி அவரோட ஏர்னிங் வந்து ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்போ மாதத்துக்கு ஒரு எம்எஸ்சி பாட்னி முடித்த ஒரு சாரு நாலு லட்சம் சம்பாதிக்கிறவரும் இருக்கிறாரு. என்னோட ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி எம்எடு, எம்எஸ்சியில் கோல்டு மெடலு இதெல்லாம் வச்சு பார்க்குறீங்க. என்னோட ஏர்னிங் வந்து less than sixty thousand per month. Less than sixty thousand எங்கே இருக்குது? Around four lakhs per month எங்கே இருக்குது? ஒரே படிப்பு தான். ஸோ that இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட கல்லூரி படிப்புக்கும் பட்டத்துக்கும் நீங்கள் வாங்க போகிற சேலரிக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. எம்பிபிஎஸ் படித்தவங்களில் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. வெறும் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஒன்றரை லட்சம் மந்த்லி சம்பாதிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸே இருக்காங்க. படிப்பு ஒன்று தான், ஆனால் அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட ஏர்னிங் இருக்க போகுது. அதே போல் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் ஃபிசிக்ஸில் ஃபெயிலு.
நாலு வருஷம் ஸ்விக்கி ஓட்டுறாரு. ஸ்விக்கியில் அவருக்கு எக்ஸ்ட்ரா டியூட்டிலாம் பார்த்தா கூட ஆறாயிரம் தான் பர் மந்த் வரும். மேபி ஏழாயிரம் வரலாம். கரெக்டாக ஓட்டினாருன்னா நாலாயிரம் வரும். நாலாயிரத்துலேருந்து ஏழாயிரம் தான் மந்த்லி. வேகாத வெயிலில் கஷ்டப்படணும். அவரோட அம்மா ஒரு வீட்டில் வீட்டு வேலை செய்கிறவங்களா இருக்காங்க. அவங்க ரொம்ப வருஷம் அந்த வீட்டில் வீட்டு வேலை செஞ்சதுனால அந்த வீட்டு ஓனர் இருப்பார் இல்லையா, அவர் இந்த பையனை கூப்பிட்றாரு. என்ன படிச்சிருக்க? Twelfth physics fail sir, மீதி சப்ஜெக்ட்லாம் பாஸு. சரி, உனக்கு மேற்கொண்டு ஏதாவது படிக்கணுமா? ஆமாம் சார். என்ன படிக்க விரும்புகிற? விஷுவல் கம்யூனிகேஷன் ஒன்று இருக்குது, அது மேலே எனக்கு ரொம்ப ஆசை, அதை சேர்த்து விட்டிங்கன்னா நான் படிச்சிருவேங்கிறாரு. கூட்டிட்டு போகிறாரு. அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் நடத்தக்கூடிய இன்ஸ்டிடியூட்டில் விசாரிக்கிறாங்க. டுவெல்த் ஃபெயில்னாலும் படிக்கலாம் இந்த கோர்ஸ் அப்படிங்கிறாங்க. சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான். எவ்வளோ ஃபீஸ்? ஒன்றரை லட்சம். இவர் சொல்கிறாரு, அந்த ஒன்றரை லட்சத்தை நான் பே பண்ணுறேன், நீ படித்து வாழ்க்கையில் நல்லா இருந்தால் போதும், எனக்கு ஒரு புண்ணியம் செஞ்ச மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு அந்த பையனை வந்து அவரோட செலவில் படிக்க வைக்கிறாரு. விஷுவல் கம்யூனிகேஷன் முடிக்கிறாரு. இப்போ அவர் ஒரு கம்ப்யூட்டர் ரூமில் உக்காந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படித்ததை பேஸ் பண்ணி ஒரு ஜாபுக்கு போயிட்டாரு. மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்கிறாரு. ஒர்க் பண்ணுற இடம் fully air conditioned computer hall. So that இந்த இடத்துல படிப்புங்கிறதோட அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இங்கே சொல்கிறேன். அவர் டுவெல்த்து ஃபெயில் ஆகிட்டோம் ஃபிசிக்ஸில், இனிமேல் நமக்கு ஃபியூச்சர் கிடையாது, இப்படியே ஸ்விக்கி ஓட்டிகிட்டே போயிடுவோம், கூலி வேலைக்கு போய்கிட்டே இருந்துருவோம்னு நினச்சிருந்தா அவரால் இந்த லெவலுக்கு வர முடியாது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஃபிசிக்ஸும் நான் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு ஒரு டிகிரி கரஸ்பாண்டன்ட்டில் போட்டு நான் படிக்கிறேன். ஏன்னா ஒரு கோர்ஸ் நான் டுவெல்த்து ஃபெயில் ஆகிட்டேன் ஃபிசிக்ஸில், மற்ற சப்ஜெக்ட்லாம் பாஸு, ஆனாலும் ஒரு நார்மல் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு சேலரியில் நல்லா ஏசி ரூமில் உட்காந்து, ஏன்னா வெயிலோட அருமை நிழல்ல தான் புரியும்பாங்க. ஸ்விக்கி ஓட்டும் போது இருந்த கஷ்டம், ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு இருந்த கஷ்டம், இப்போ அவர் வந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கும் போது ஏசி ரூமில் உட்காந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுது. அப்போ இன்னும் நான் நல்லா படித்தா என்ன நான் இன்னும் நல்லா என்னோட வாழ்க்கை தரம் உயர்த்துறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாரு. ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எழுத போகிறாரு ப்ரைவேட் கேண்டிடேட்டாக. அது பாஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணலான்ட்டு இருக்கிறாரு. அதனால நீங்கள் டுவெல்த்து ஃபெயிலான எத்தனையோ பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரெல்லாம் ஆயிருக்காங்க டுவெல்த்தில் அந்த எக்ஸாமை திருப்பி ப்ரைவேட் கேண்டிடேட்டாக எழுதி பாஸ் பண்ணதுக்கப்புறம். ஸோ that life அப்படிங்கிறது டுவெல்த்தில் கம்மி மார்க் வாங்கிட்டோம், இல்லை டுவெல்த்தில் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டோம்னா அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தமே கிடையாது. அப்படின்னு நினச்சிருந்தா நான் வந்து ஜீரோவாக தான் இருந்திருப்பேன். ஸோ that உங்களோட ஃப்யூச்சர் அப்படிங்கிறதும் நீங்கள் ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க்கும் அல்லது கல்லூரியில் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒவ்வொரு வேலைக்கும் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எக்ஸாம் வச்சு தான் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாமுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜி மாறுது. கல்லூரி படிப்புக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜி வேறு, ஸ்கூல் படிப்புக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜி வேறு. அதனால் நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் Twelfth முடிச்சிட்டிங்களா? ஒரு நல்ல கோர்ஸை சூஸ் பண்ணி, எல்லா கோர்ஸும் நல்ல கோர்ஸ் தான், அந்த நல்ல கோர்ஸை சூஸ் பண்ணி கல்லூரி போய் படிங்க, டிகிரியை முடிங்க. அடுத்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாவாக ஆகணும்னு நினைக்கலாம், ஓன் பிஸ்னஸ் ஒரு ஸ்டார்ட் அப்லாம் ஆரம்பிக்கலாம், அல்லது இன்னொரு ப்ரைவேட் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணவும் செய்யலாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அரசு வேலைக்கும் போகலாம். பட் எங்கே போனாலும் உங்களுக்கு படிப்புங்கிற ஒன்று உங்கள் கையில் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் சிறந்தவராக விளங்குறதுக்கு அது பேருதவியாக இருக்கும். ஆனால் சரியாக படிக்கலை, ஸ்கோர் வாங்கலை அப்படிங்கிறதுக்காக அதுதான் நீங்கள் அப்படின்னு முடிவு எடுத்துக்காதீங்க. நமக்கு படிப்பு வராது, நமக்கு இன்டெலிஜென்ட் கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. எப்போ யாருக்கு வேணாலும் அந்த அறிவுங்கிறது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். என்னையே நான் திருப்பி சொல்கிறேங்க, twelfth வரைக்கும் நான் நல்லா படிக்காதவன், அறிவு இல்லாதவன், முட்டாள். ஆனால் காலேஜ் வந்ததும் டாப்பர். ஸோ that நான் இந்த இடத்துல சொல்ல வர்றது என்னென்னா, டாப்பராக காலேஜில் இருந்தவன் செட்டில் ஆகிறதுக்கு முப்பத்தேழு வயசானுச்சு. காலேஜில் டூப்பராக இருந்து பதிமூணு அரியரோட வெளியே வந்தவர் இருபத்தோரு வயசில் தாசில்தார் ஆயிட்டார். ஸோ நம்ம twelfth படிப்பு, காலேஜ் படிப்பெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம லைஃபை இவ்வளவுதான் நினைக்கிறத விட கண்டினியூவாக போராடணும், படிக்கணும், அதுக்கடுத்து ஜாபுக்கு போகிறதுக்கான எக்ஸாமுக்கு நம்மளை தயார்படுத்தணும், அல்லது ஒரு பிஸ்னஸ் செய்யணும். Whatever it may be, லைஃப்பில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நிரந்தரம் கிடையாது. அதனால் அதுக்குன்னு அதிக மார்க் வாங்கினவங்களெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு சல்யூட் பண்ணணும். ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் டிவி பார்த்துட்டு டிஸ்ட்ராக்டடாக இருந்தப்போ அவங்க கான்சன்ட்ரேட்டடாக ஃபோக்கஸ்டாக படிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்போவுமே அவங்களுக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்குறோம். பட் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கவங்க இதோட நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காம அதுக்கடுத்து என்ன பண்ணணும், அதுக்கடுத்து என்ன படிக்கணும், அந்த படிக்கிறதுலேருந்து நம்ம என்ன வந்து நமக்கு ஸ்கோப் இருக்குது வாழ்க்கையில், எப்படி நம்ம வாழ்க்கையை அடுத்த லெவல் கொண்டு போகலாம், இப்படி பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அந்த அணுகுமுறை வந்து நேர்மறையானதாக இருக்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் வரப்போகிறது உறுதி. இப்போது என்னோட ஸ்டூடெண்ட் ஃபுட்பால் பிளேயருங்க, ஸ்கூலில் டாப் ஃபுட்பால் பிளேயர். நான் அவர்கிட்ட சொல்வேன், உன்னோட ஃபுட்பால் கேரியர் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா நீ கல்லூரி போகணும், காலேஜ் டீமில் நீ சேரணும், டீமுக்காக நீ போய் விளையாடணும், அதுக்கப்புறம் தான் உன்னை வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் டீமில், ஸ்டேட் லெவல் டீம்லலாம் எடுப்பாங்க. அப்போ தான் நீ வந்து இந்த ஃபுட்பால் லீகு அது இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஐஎஸ்எல், ஐபிஎல் அதெல்லாம், அதெல்லாம் நீ போக முடியும். ஐபிஎல்னா கிரிக்கெட், ஐஎஸ்எல்னா இந்தியன் சூப்பர் லீகா அந்த ஃபுட்பால், அதிலெல்லாம் நீ செலக்ட் ஆகி போகணும் அப்படின்னா உனக்கு உயர் ஃபுட்பால் தான்னா அதுக்கு போகிறதுக்கான சரியான பாத்வே வந்து கல்லூரிக்கு முதல்ல போய் சேர்ந்து அதில் நீங்கள் டீமில் வந்து அதில் நீ வந்து பர்ஃபார்ம் நல்லா பண்ணி அதில் மூலியமாக நீ மேலே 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 போகிறதுக்கு அது பேருதவியாக இருக்கும்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ that படிப்பை மட்டும் என்றைக்கும் நம்ம விட்டுறவே கூடாது. தொடர்ந்து லைஃப் முழுக்க படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் நமக்கு வெற்றியும் சாதனையும் உறுதி. Thank you, all the best, best of luck, God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because your support is our strength. Thank you.